யாருக்கெல்லாம் இந்த பழம் பிடிக்கும்னு கண்டிப்பாக நான் கேட்க மாட்டேங்க. ஏன்னா எனக்கே தெரியும் இந்த பழம் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்கன்னு. எனக்கும் அவ்வளோ பிடிக்குங்க. அன்றைக்கி பழம் வந்து கரெக்டாக நறுக்கும் போது கரண்ட் போயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நான் மொபைலில் லைட் அடிக்கிறேன், எனக்கு நறுக்கித்தான்ற அளவுக்கு எனக்கு பலாப்பழம் பிடிக்கும். அன்றைக்கி நான் மொபைலில் லைட் அடிச்சுட்டு தான் அந்த பழம் நறுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பலாப்பழத்தில் வந்து எப்படி சொல்கிறது, பெரிய அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இல்லைன்றனாலும் ஆனால் டேஸ்ட் வைஸ் இதை அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் குழந்தைங்களுக்கு பார்த்து கொடுக்கும்போது கண்டிப்பாக கொடுக்கும், பார்த்து கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து மந்தம் விழும். அண்ட் பெரியவங்க நம்மளே ஒரு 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 பத்து சொல்ல அந்த மாதிரி சாப்பிடும் போதுமே நம்மளுக்கு வயிறு கொஞ்சம் உப்புசமான மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து சாப்பிடுங்க. அண்ட் இந்த மாதிரி பலாப்பழத்தில் சென்டரில் இந்த மாதிரி பால் வர்ற மாதிரி நறுக்கும் போது இந்த மாதிரி பால் வந்துச்சுன்னா பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ பார்த்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதோட சுளைகளை பாருங்களேன், அப்படியே தேன் தடவனாப்பில் இருக்குதா. உண்மையிலே டேஸ்ட் கூட அப்படியே தேன் தடவுன மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பலாப்பழத்தோட ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் நிறைய ரெசிபி பண்ணலாங்க. பலாப்பழ பாயசம், பலாப்பழ ஃப்ரை இதெல்லாம் பண்ணலாம். பட் நமக்கு பொறுமை இல்லைங்க. அப்படியே இப்போ உரிச்சு உரிச்சு தர தர நான் அப்படியே சாப்பிட்டாச்சு. <laughs> Thank you.